தேசத்திற்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிறதுக்கு ஒரு மனுஷன் இல்லை அப்படின்னு ஆண்டவர் வேதனைப்படுறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய உள்ளம் இந்த நாள்ல வேதனையோடு அவர் ஆண்டவர் சொல்றாரு, திறப்பில் நிற்க ஒரு மனுஷனை நான் தேடுறேன்பா, ஒரு மனுஷனை நான் காணோம். இந்த நாள்ல நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. நான் வாழ்ற பட்டணத்துக்காக, நான் வாழ்ற கிராமத்திற்காக, நான் வாழ்ற தேசத்திற்காக ஆண்டவரே நான் இந்த நாள்ல திறப்பு நிக்கிறேன். ஆண்டவரே, இதுவரை நான் என் குடும்பத்துக்கு மாத்திரம் தான் நான் ஜெபம் பண்ணேன், என் தேசத்துக்காக ஜெபிக்க நான் மறந்துட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. இனிமே நான் தேசத்திற்காக ஜெபிக்கிறவனா மாறுவேன். நீங்க தேசத்தில் நடக்கிற கொடுமையெல்லாம் நம்ம பார்க்கிறோம், பார்த்துட்டு நம்ம இருதயம் அங்கலாய்க்கல. ஆண்டவரே அவங்களை மன்னிங்க, அவங்க அவங்க வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத ஜனங்கள், அவங்க செய்யறது என்னன்னு தெரியல அப்படின்னு ஆண்டவர் சமூகத்துல போயிட்டு நிக்க யாருமே இல்லைன்னு ஆண்டவர் இந்த நாள்ல நம்மளோட பேசி கொண்டு இருக்கிறார். திறப்பில் நிற்க ஒரு மனுஷனை தேடுறேன், சுவரை அடைக்கத்தக்கதான ஒரு மனுஷனை தேடுறேன், அவங்களும் ரட்சிக்கப்படணும் தான் நான் தாமதமா இருக்கிறேன். அவருடைய வருகைக்கு ஏன் தாமதமாகுது அப்படின்னா எல்லாருமே ரட்சிக்கப்படணும் அப்படின்னு தான் நம்ம மேல நீண்ட பொறுமையுள்ளவராக தாமதமா இருக்கிறார். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும் போது அவருடைய வருகை சமீபமாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நியூஸ்ல கேள்வி போடுறோம், டிவில நம்ம பாக்குறோம், அநேக இடத்துல எவ்வளவு கொடுமைகள் தேசத்துக்கு விரோதமா நடக்குது. சிறு பிள்ளைகளுக்கு எதிரான கொடுமைகள் தேசத்தில் நடக்குது, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தேசத்தில் நடக்குது, பஞ்சங்கள், வறட்சிகள், விரோதங்கள், பகைகள் நம்ம தேசத்தில் நடந்து கொண்டு இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அமைதியா இருந்தோம் அப்படின்னா ஆண்டவருக்கு நம்ம கணக்கு கொடுக்குறவங்களா மாறுவோம். அதனால இந்த நாள் ஒரு தீர்மானம் எடுங்க. கூட்டத்தை எதிர்பார்க்கிற தேவன் அல்ல, உங்க இருதயத்தை எதிர்பார்க்கிற தேவன், உங்க உள்ளத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். உங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க அவருக்கு தெரியும் நீங்க எங்க இருக்கீங்க, உங்க சிந்தனை எங்க இருக்குது. அவருக்கு மறைவான ஒரு சிருஷ்டி இந்த இந்த பூமியில. அதனால நம்ம பார்க்கிற கேட்கிற எல்லாவற்றையும் ஜெப குறிப்புகளாக மாறி ஆண்டவர் சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கிறவங்களா மாறணும். எவ்வளவு செய்தி கேட்கிறோம், அதெல்லாத்தையுமே ஜெப குறிப்புகளாக மாற்றி ஆண்டவர் சமூகத்தில் போய் ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த தேசத்துல பாதுகாப்பு கட்டளையிடுங்க, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கட்டளையிடுங்க ஏசப்பா, சிறு பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு கட்டளையிடுங்க. அங்கங்கே ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத அருவருப்புகள் தேசத்தில் நடக்குது, விரோதங்கள், பகைகள், லஞ்சங்கள், ஊழல்கள் எல்லாம் இந்த தேசத்தில் நடக்குது. இயற்கையினால் அநேக இடத்துல பாதிப்புகள். ஆண்டவரே, இது எல்லாத்தையும் மாற்றுங்க. நீங்க ஜெபிங்க. ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார். உங்க ஜெபத்தை அவர் புறம்பே தள்ளாத தேவன்.
நாம உலக பிரகாரமா ஏதாவது ஒரு காரியத்தை மாற்றணும் அப்படின்னா ஏதோ எம்எல்ஏ கிட்ட எம்பி கிட்ட போயிட்டு பெட்டிஷன் கொடுக்குறோம். அவங்க கால தாமதம் பண்ணுவாங்க, சொல்றேன்ட்டு செய்யாம போவாங்க. ஆனா பரலோகத்தின் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு பெட்டிஷனையும் நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு ஜெப குறிப்புகளும் அங்கீகரித்து சிங்காசனத்தை விட்டு எழுந்து நமக்கான அந்த பதில அவர் தர வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறவர். எப்பதான் ஒரு மனுஷன் திறப்பின் வாசல் நிற்பான் அப்படின்னு ஆண்டவர் காத்து கொண்டு இருக்கிறார். தேசத்தின் சூழ்நிலைக்காக ஜெபிக்கிற ஒரு மனுஷனை நான் தேடுறேன். தேசத்தின் சூழ்நிலை மாற்றும்படியாக என் பாதத்துல வந்து ஜெபிக்கிற ஒரு மனுஷனை நான் தேடுறேன். ஆனா நான் யாரையுமே இன்னும் பார்க்கல அப்படின்னு ஆண்டவர் இருதயத்தை அவருடைய இருதயத்துல ஒரு அங்கலாய்ப்போடு இந்த நாள் நம்மளோடு சொல்லி கொண்டிருக்கிறார். நம்முடைய ஜெபங்கள் மாறணும். நம்ம குடும்பம் நான் அப்படின்ற ஜெபங்கள் மாறி தேசம், நாம வாழ்ற இடம், நம்முடைய தேசம், நம்முடைய பிள்ளை, நம்முடைய சபை, நம்முடைய கிராமம், நம்முடைய சொந்த பந்தம் எப்ப நாம அப்படின்னு மாறும்போ நம்மளுடைய ஜெபங்கள் அப்ப நிச்சயமான ஒரு பதில் இயேசப்பா தருவார். அல்லேலூயா.